அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சென்னையிலே மிகப்பெரிய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட லட்சக்கணக்கான குடும்பத்தினருக்காக ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் அல்லாஹ்வுடைய கிருபையினால் இஸ்லாமிய சமுதாயம் பெரிய அளவிலே போர்க்கால அடிப்படையிலே உதவிகளை செய்து கொண்டு வருகிறது. சென்னைக்கு அடுத்து கடந்த பல நாட்களாக பாதிப்புக்கு உள்ளாகிய கடலூரிலும் பெரிய அளவிலே உதவிகளை செய்து வருகின்றோம். கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலே உணவுப் பொருட்களாக அவர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த சில தினங்களாக தமிழகம் முழுவதும் பெரிய அளவிலே பொருளாதாரம் திரட்டி அதிலே சென்னை உட்பட ஐந்து மாவட்டங்கள், வட சென்னை, தென் சென்னை, காஞ்சி கிழக்கு மேற்கு, திருவள்ளூர் என்ற அந்த சென்னை பகுதி மக்களுக்கெல்லாம் பெரிய அளவிலே பொருளாதார உதவிகள் செய்யப்பட்டு அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்களாகவும் போர்வைகளாகவும் தங்க இடம் ஏற்பாடுகளாகவும் சில தங்கும் இட முகாம்களாகவும் நம்முடைய மர்க்கசுகளையே தங்கும் இடங்களாகவும் அறிவித்து உதவி செய்து கொண்டு வருகிறோம். இங்க திருச்சி மாவட்டத்திலிருந்து மட்டும் கடந்த சில தினங்களுக்கு முன்னால் கடலூர் மாவட்டத்திற்கு ஆயிரத்தி நாற்பது கிலோ அரிசி, அதுபோக கிழங்கு வகைகள், அவர்களுக்கு தேவையான பொருளாதார உதவிகளை செய்திருக்கின்றார்கள். இதை தாண்டி இந்த பொருளாதார உதவிகள் எல்லாம் அங்கே யானை பசிக்கு சோளப்பொறி மாதிரி தான் இருக்குது. அங்கே அதிகமான மக்களுடைய பாதிப்புக்கு நாம ரொம்ப குறைந்த அளவு தான் செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு நம்முடைய மனம் இந்த இடத்துல திறக்கப்படணும். நாம் எப்படியாவது மனிதநேயம் உள்ளவர்கள் என்று ஒவ்வொரு மனிதனும் காட்ட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இது மட்டும்தான். இது மட்டுமல்ல, இந்த நேரத்தில் நாம் உதவாவிட்டால் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய பாவியா போயிடுவோம். அல்லாஹ் தன் திருமறையை quran இலே சொல்கின்றான், யார் தங்கம் வெள்ளிகளை சேமித்து வைத்துக் கொண்டு வல்லதீன யக்னிசூன தஹபவல் ஃபில்லத்த, தங்கம் வெள்ளியை சேர்த்து வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்காமல் இருப்பானே ஆனால் அப்படியே அத்தனையும் பழுக்க பழுக்க நெருப்புகளாக காய்ச்சப்பட்டு இந்த தங்க மாலைகள் நெருப்பு ஜுவாலைகளாக ஆக்கப்பட்டு இவனுடைய நெற்றிகளிலும் இவனுடைய விழாப்புறங்களிலும் இவனுடைய முதுகுப்புறங்களிலும் கொழுப்புகள் கட்டி கிடக்கின்ற இடங்களெல்லாம் பழுக்க பழுக்க காய்ச்சப்படும் தண்டனையாக மாறும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை விடுக்கின்றான். நாளை மறுமையில் நம்மிடத்தில் அல்லாஹ் கேட்பான், ஆதமுடைய மகனே, நான் பசி என்று வந்தேன், சோறு போட்டாயா என்று அல்லாஹ் வந்ததாக கேட்பான். நான் நோயாளியாக வந்தேன், நலம் விசாரித்தாயா என்று அல்லாஹ் வந்ததாக கேட்பான். நான் போர்வை கேட்டு வந்தப்போ கொடுத்தாயா என்று அல்லாஹ் கேட்க போகிறான்.
அது எல்லாமே இது போன்ற பாதிப்புக்கு உள்ளாகியவர்களுடைய கதறல். அதற்கு நாம் என்ன செய்தோம் என்ற ஒரு விசாரணை இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் மலக்குமார்கள் இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு நாளும் இரண்டு வானவர்கள் இறங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அதிலே ஒரு வானவர் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறார். அல்லாஹும்ம ஆதி முன்ஃபிகன் கலஃபா, இறைவா இன்னைக்கு யாரெல்லாம் தர்மம் செய்கிறானோ அவனுக்கு பரிகாரம் கொடுத்துரு, எவ்வளவு கொடுத்தாலும் திருப்பி கொடுத்துரு, அள்ளி அள்ளி அருளா கொடுத்துரு, மறுமையில கூலியும் கொடுத்துரு, கேட்டுக்கிட்டே இருக்கிறார்கள். வாத்தி முன்ஃபி மும்சிக்கன் தலப்பா, இன்னொரு மலக்கு கேட்டுக்கொண்டே இருக்கிறார். இறைவா எவனெல்லாம் தர்மம் செய்யாமல் இருக்கிறானோ அவனை நாசமாக்கிரு என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இரண்டு மலக்கு, இரண்டு கோரிக்கை. ஒரு கோரிக்கை, நம்முடைய பிரார்த்தனை அது சரியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டால், நாம் தர்மம் செய்துவிட்டால் நாம் பாதுகாக்கப்படுவோம். நாம நிறைய பாவம் செய்யறோம், பாவம் செய்யாத மனுஷன் யாருமே கிடையாது. நாம தொழுகை, நோன்பு, சக்காத்து போன்ற கடமைகளை விட்டும் பாவம் செய்யறோம். அல்லாஹ் எந்த பாவத்தை செய்யாதரான்னு தடுத்தானோ அதை மீறி செஞ்சும் பாவம் செய்யறோம். அந்த பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு கிடைக்கும் ஒரு வழி. ஆனால் அல்லாஹ்வுக்காக அள்ளி அள்ளி கொடுத்தால் மன்னிப்பு கிடைக்கும் இன்னொரு வழி. அல்லாஹ்வுக்காக வேண்டி அடுத்தவனுடைய நலம் நாடினால் நாம சொர்க்கத்தில் நுழைஞ்சிருவோம். அடுத்தவனுடைய நலம் நாடாவிட்டால் சொர்க்கத்தின் வாசனை கூட நுகர முடியாது. இதை கவனத்தில் வைத்துக் கொண்டு இன்னைக்கு ஒரு வாய்ப்பா யூஸ் பண்ணிக்குவோம். இறைவா, நான் இந்த உலகத்துல நிறைய பாவம் பண்ணியிருக்கிறேன், உன் வணக்க வழிபாடு செய்யாம இருக்கிறேன், நிறைய துரோகம் பண்ணியிருக்கிறேன், உன் கடமை நிறைய மீறி இருக்கிறேன், இன்னையிலிருந்து எனக்கு திருந்திருக்க ஒரு வாய்ப்பா கொடுத்துரு. ஏன்னா உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் சிறந்த ஒரு தர்மம் செய்வது எப்பொழுது என்றால் யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபி சர்ராய் வல் லர்ராய், கஷ்டத்திலும் துன்பத்திலும் செய்யற தர்மம் தான் சிறந்தது. அதனால நான் அள்ளி கொடுத்துறேன், இன்னைக்கு எவ்வளவு முடியுமோ என்கிட்ட கையை நீட்டிடுறேன், என் பாவத்தை மன்னிச்சிரு இறைவா, எவ்வளவு முடியுமோ நான் நீட்டுறேன். அல்லாஹ் கேட்கறது உங்கள்கிட்ட நன்கொடை கிடையாது, அல்லாஹ் கேட்கறது உங்கள்கிட்ட பிச்சை கிடையாது. வமையுக்ரிலுல்லா கர்லன் ஹசனா, யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி அழகான கடன் தரீங்கன்னு கேட்கிறான். நீங்க கொடுக்கறதெல்லாம் கடன் எழுதி வச்சுக்கோங்க, இது பொய் அல்ல, புரட்டல்ல, ஏமாற்று வேலை அல்ல. நீங்க எதை கொடுத்தாலும் திருப்பி கிடைக்கும். அபூதஹுதா என்கின்ற ஒரு நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு பேரிச்சம்பழ மரத்திற்காக அதை கொடுப்பதற்காக என் தோட்டத்தை விற்று அதனுடைய காசில் இந்த பேரிச்சம்பழ மரத்தை வாங்கி ஏழைக்கு நான் தர்மம் பண்ணிட்டேன், இதனால் மறுமையில எனக்கு பேரிச்ச மரம் கிடைக்குமான்னு கேட்டார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கண்டிப்பா கிடைக்கும். நாங்க உடனே ஒரு தோட்டத்தை வித்து அந்த பேரிச்ச மரத்தை வாங்கி அதை ஒரு சகோதரனுக்கு உதவி செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கம்மின் இதுக்கின் லவ்வாஹின் லி அபி தஹுதா, இந்த அபூ தஹுதாவுக்கு சொர்க்கத்திலே ஏராளமான பேரிச்சம்பழ கனிகள் கிடைக்கும் என்றார்கள்.
அபூ தஹ்தா ஒரு நாள் இறந்து போய் ஜனாசாவாக தூக்கி செல்லப்படுகிற பொழுதும் சொன்னார்கள், இவருக்கு கண்டிப்பாக அங்கே இருக்குதுன்னு அறிவித்தார்கள். இதே போன்று உங்களிடத்திலே நன்கொடை கேட்கவில்லை, உங்களிடத்திலே பிச்சை கேட்கவில்லை, ஏதோ நீங்கள் அள்ளி போடுங்கள் என்று தர்மம் கேட்கவில்லை. அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் என்ன கடன் கொடுக்க போகிறீர்கள், கடனா கொடுங்கள், அது பணமாக இருந்தாலும் சரி. இந்த நகைகள் அனைத்தும் நாளைக்கு நமக்கு சொர்க்கத்தின் மாலைகளா வரலாமே தவிர நரகத்தின் ஜுவாலைகளா வந்து விடக்கூடாது. இது அல்லாஹ்வுடைய அருளா நமக்கு மறுமையில திருப்பி கிடைக்க வேண்டுமா அல்லது சாபமா கிடைக்க வேண்டுமா நீங்க முடிவெடுத்துக்குங்க. இன்னைக்கு நாம எவ்வளவு செய்ய போறோம், என்ன செய்ய போறோம், எவ்வளவு காசா கொடுக்கறனா கொடுங்க, அல்லது நகையா கொடுக்க முடியுமா கொடுங்க, அல்லது ஏதாவது ஒரு உணவுப் பொருள் கொடுங்க. Packet item, biscuit, chips packet, bread packet எதா இருந்தாலும் கொடுங்க, அரிசி மூட்டையா இருந்தாலும் கொடுங்க, அல்லது பழைய துணி புதிய துணி எதா இருந்தாலும் கொடுங்க. பழைய துணியா இருந்தாலும் வித்து காசாக்கி உணவுப் பொருள் நாங்க கொடுத்துருவோம். யாருக்கும் அங்க பயன்படாதுல்ல, அதை வித்து காசாக்கி உணவுப் பொருளா கூட நாங்க சேர்த்துறோம். ஆனால் ஒன்றை இலக்காக வைத்துக் கொள்ளுங்கள், தமிழகத்தில் இருக்கிற எண்ணூறு கிளைகள்ல இந்த ஜமாத்துல இருக்கின்ற ஒரு கிளை வரகநேரி கிளை. உடலால் உழைப்பு செய்து அல்லாஹ்வுடைய கிருபையினால அறுபது எழுபது இளைஞர்கள் அங்க போயிட்டாங்க. இந்த மாவட்டம் முழுவதும் தெரு தெருவா வாகனத்தை வைத்து வசூல் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஒரு கிளையும் ஏழை எளிய மக்கள் கொடுத்த தொகை அறுபது எழுபதாயிரம் ரூபாய். ஒரு வேன் நிறைய வண்டி நிறைய நிறைந்து குவிந்து கொண்டிருக்கிறது. இதை பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு hadees ஐ சொல்கிறார்கள், முலர் கூட்டத்தார்கள் வறுமையில் வந்தார்கள், அவனுக்கு போடுவதற்கு இடுப்பிலே போட்ட அரை டிராயர் கூட பின்னால் கிழிந்திருக்கின்ற ஆடை. அந்த நிலையிலே ரசூலுல்லாஹ் கோவப்பட்டு மக்களிடத்தில் கையேந்தினார்கள். எல்லோரும் தங்களுடைய உணவு தானியங்களை கொண்டு வந்து கொட்டினார்கள். அதே காட்சி இன்னைக்கு பார்க்கிறோம். ஒவ்வொரு வாகனமும் நிறைந்து வந்து கொண்டிருக்கிறது. கிளையில மர்க்கஸ் இல்ல, சொந்த மர்க்கஸ் இல்லாத கிளையை ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கிறான். இன்னைக்கு மர்க்கஸ் இருக்குது, அல்லாஹ் இவ்வளவு பெரிய மாளிகை போன்று கொடுத்திருக்கிறான். இந்த பகுதியில் உள்ள மக்கள் தனவந்தர்கள் நிறைய பேர் இருக்கிறோம். இந்த கிளையிலிருந்து மட்டும் பத்து லட்சம் ரூபாய் போகணும் குறைஞ்சபட்சம். நம்ம நினைக்கிறோம் பத்து லட்சம் ரூபாய் பெரிய தொகை நினைக்கிறோம். இன்றைக்கு வரைக்கும் இந்த மாவட்டத்துல அஞ்சு லட்சம் ரூபாய் வசூலா இருக்குது அல்லாஹ்வுடைய கிருபையினால. எப்படி கிடைச்சது? எல்லாம் பணக்காரன் வாங்கின காசுங்கிறீங்களா? வீடு வீடா ஏழை எளிய மக்கள் கொண்டு வந்து கொடுத்த சின்னஞ்சிறு சில்லறை காசுகள், சின்னஞ்சிறு அற்பமான துணிகள், உணவுப் பொருட்கள். அஞ்சு லட்சம் கிடைச்சு நம்ம கிளை பத்து லட்சம் செய்ய முடியாது? முடியும். நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி, அல்லாஹ்விடமிருந்து மன்னிப்புக்காக வேண்டி, நமக்கு இறைவா இன்னைக்கே சொர்க்கத்தை கடமையாக்கி இருந்து ஒரு நம்பிக்கையோட நாம இந்த எமர்ஜென்சிக்கு உதவி பண்ணோம்னு வைங்க, இந்த மாதிரியான தர்மம் மட்டும்தான் மறுமையிலே தலை காக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அஸதகத்து ஜுன்னா, இந்த சொர்க்கத்திலே இந்த தர்மம் ஒரு கேடயமாக நரகத்தை விட்டு காப்பாத்தி கொண்டு போய் சேர்க்கும். ஒரு கையளவு தூக்கி கொடுத்தாலும் சரி, அல்லாஹ் மலையளவு நமக்கு வளர்த்து கொண்டு வந்து காட்டப் போகிறான். நமக்கு மலையளவு வளர்க்கப்படுகின்ற பெரிய பொக்கிஷமான நற்கூலி பெறுவதற்கு இந்த ஏழை எளிய மக்களுக்கு நம்முடைய மனிதநேய உதவிகளாக கரம் நீட்ட வேண்டும். ஜக்காத்து காசா இருந்தாலும் கொடுங்க. வாங்க போறவன் கோடீஸ்வரன் இல்லை, ஏழை. அவன் ஒருவேளை சோத்துக்கு தான் கேட்க போறான். அவன் வீடு வாசலை இழந்துட்டு வாழ்வாதாரம் கேள்விக்குறி ஆயிட்டு அடுத்த வாரம் முழுக்க நோயாளியா இருக்கிறான். அந்த மாதிரி ஒரு நிலையில அவர்களை நாம் சந்திக்கிறோம். இப்ப அப்படிப்பட்ட நிலையில் உள்ள மக்களுக்கு யார் உடலால் உழைப்பு செய்து உதவி செய்ய நேரில் வர முடியுமோ வாங்க. அப்படி இல்ல பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்கிறவர்கள் அப்படியும் செய்யுங்க. பொருளாதாரத்தை திரட்டி கொடுக்க முடிஞ்சாலும் செய்யுங்க. ஒரு ஒரு குடும்பத்துல இந்த நிலவரத்தை நீங்க எடுத்து சொன்னீங்கன்னா உங்க குடும்பங்கள்ல இருந்து இந்த பொருளாதாரத்தை அவர்களால் ஈட்டு தர முடியும், அவர்களால் உணவுப் பொருளை தர முடியும். அந்த மிகப்பெரிய பொருளாதார உதவி இன்ஷா அல்லாஹ் நமக்கு நாளை திருச்சிக்கு ஒரு பிரச்சனை வரும் வைங்க, எந்த இடத்தையும் அல்லாஹ் சாதாரண விட மாட்டான். நமக்கு கடல் இல்ல, பீச் இல்ல, சுற்று பகுதி இல்ல, சுற்றுலாத்தலம் இல்ல, ஒரு பிரச்சனையும் நினைச்சிடாதீங்க. நிலநடுக்கம் இருக்கு, பூகம்பம் இருக்கு, கல்மழை இருக்குது, பெரிய மழை இருக்குது. ஏதாவது அழிஞ்சா ஓடுற காவேரியா இருக்குது, திடீர்னு மொத்தத்துல மேட்டூரை திறந்துட என்ன ஆவறது? இதெல்லாம் இருக்கு. இதை யாரு கரம் கொடுப்பா? நம்மளை யாரு கை சேர்ப்பா? இந்த உதவி அடுத்தவன் நமக்கு செஞ்ச உதவியின் பரிகாரம் அல்லாஹ் இங்க கொடுத்துருவான். இங்க மட்டும் கொடுக்க மாட்டான். பன்மடங்கு பன்மடங்கு உனக்கு இங்கேயும் திருப்பி தரேன். எவ்வளவுப்பா கொடுத்த நீ? ஆயிரம் கொடுத்துருக்கியா? நீ வாழ்ற காலத்துல பல ஆயிரத்துக்கு சொந்தக்காரன் ஆயிருவ. லட்சத்தை கொடுக்குறியா? நீ பெரிய கோடீஸ்வரன் ஆவ. அல்லாஹ் துணியாலையும் கொடுப்பான். ஆனா அவசரத்துக்கு கஷ்டத்துக்கு கொடுத்த பத்தியா இந்த மறுமையில வச்சுக்கணும், சொர்க்கத்திலையும் கொடுப்பான். அதை கவனத்துல வைத்துக் கொண்டு நாம இன்னைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிற ஆபரணங்களா இருக்கா, அது அற்பம். தூக்கி போட்டு மறுமையில பல மடங்கு வாங்குற மாதிரி இருக்கணும். நாம வைத்திருக்கிற சொத்தா இருக்குதா, அதை எவனும் கொண்டு போக முடியாது. சம்பாதிக்கிறதுல பெரிய கோடான கோடி முதலையெல்லாம் சென்னையில தான் இருக்கிறான். என்னாச்சு கட்டடம்? அவன் கட்டின கட்டட நிலைமை என்ன? பத்து மாடி ரெண்டு வாரத்துல இடிஞ்சு விழுதுங்கிற செய்தி வரும் பாருங்க. ஏன் ஏரியில வீடு கட்டினா என்ன ஆகுங்கிற? அவன் போட்ட கோடிக்கணக்கான கொள்முதல் நிலைமை என்ன? நஷ்டமாகுதா? அல்லாஹ் நமக்கு நஷ்டம் இல்லாத லாபகரமான ஒரு வியாபாரத்தை சொல்றான். அதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய பாதையில இன்னைக்கு ஜும்மாவுடைய வசூல் எடுப்பாங்க. இதை அல்லாஹ்வுடைய திருப்தி நாடி வாரி வழங்குங்க. இன்னைக்கு கொண்டு வராத சகோதரர்கள் பெரிய அளவில் பொருளாதார உதவிகளை வீட்டுல போய் தங்களால் இயன்ற பொருளாதார உதவிகளை நீங்களும் கொடுத்து உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லோருக்கையும் கேட்டு வாங்கி இதற்காக பெரிய அளவிலே அள்ளி வழங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வல்ல இறைவன் இது போன்ற சிக்கலான சிரமமான சூழ்நிலைகள்ல எல்லா மக்களையும் காத்தருவானாக. வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.